என்ன அப்படி கேட்டுட்ட? டீனா நம்ம கடை டீ தான்னு இந்த வட்டாரமே பேசுதியா. சாப்பிடு.
முத்து, வயிறு பெரட்டி பெரட்டி வலிக்குதுடா.
அப்படியா?
இங்க பாரு, உப்புசமா இருக்குல்ல?
எங்க வேற வீட்டுக்கு வா, அம்மா கசாயம் வச்சு கொடுக்க சொல்றேன்.
அம்மா எதுக்குடா சிரமம்?
இழுத்த நம்பர் டீ கடை பார்த்த உடனே உனக்கு அங்கங்க வலிக்க ஆரம்பிக்குமே. இலை சுத்தி வளைச்சு பேசாத, தண்ணி அடிக்கணும் நேரா சொல்லு.
புரியாம பேசாதடா.
இல்லை, உன் ஐடியா எனக்கு தெரியும்டா. இன்னைக்கு உன்ன தண்ணி அடிக்க விட மாட்டேன். ஏன்டா காசை கொடுத்து உடம்பு கெடுத்துக்கிற?
டேய் டேய், இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறா. என் கண்ணு இல்ல, என் செல்லம் இல்ல, கை காலெல்லாம் ஒரே வலிடா. என்ன?
தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. எப்படியோ போ, உன் வயிறு உன் குடல், எனக்கு என்ன?
தேங்க்ஸ்டா.
சீக்கிரம் போயிட்டு வா, நான் இங்க நிக்கிறேன்.
நிமிட்ல வந்துடுறேன்.
கம்மியா குடிடா.
மாமூல், ஸ்பெஷாலிட்டி ஒண்ணு கொடு. என்ன மாமு தண்ணி கலந்துருக்க?
உனக்கு நாக்கு செத்து கிடக்கு, பூராத்தையும் சாப்பிட்டுட்டு சொல்லு மாப்பிள.
என்ன மாமு ஒண்ணும் சுதாரிப்பு இல்லையே.
ஆட, நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற இல்ல, இதெல்லாம் உனக்கு கட்டுப்படியாது. இதையும் குடி. இத பாரு, சூப்பர் சுண்டல், சாப்பிடு, அசத்து.
மாமூல், எங்க பிடிச்ச சுண்டலு?
ஏன்
ரொம்ப பிரமாதம்.
மாப்பிள, இதோட 6 கிளாஸ் ஆகி போச்சு, போதும். ஏன்னா ஒழுங்கா வீடு போய் சேரணும்னு சொன்னா கேளுங்க.
மாமா எனக்கு தெரியாதா? என்ன என்ன 6 கிளாஸ் எனக்கு தெரியாதா? 6 கிளாஸ் ஓவர் எனக்கு தெரியாதா? ஒழுங்கா வீட்டு போய் சேர தெரியாதா? வீட்டுல போய் 6 கிளாஸ் தெரியாதா?
தெரியும் தெரியும். இத பாருங்க, இதுதான் சூப்பர் சுண்டல், இத சாப்பிடுங்க. அப்படிப்பட்ட சுண்டல்
என்ன சொன்னானே? சுண்டல் எனக்கு தெரியாதா? சுண்டல் தெரியாதா எனக்கு? இல்ல சுண்டல் எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? அந்த குட்டா தெரியுமா? நீ எவ்வளவு பெருசா குட்டா? என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? சொல்லு, என்ன தெரியுமா?
இது சுண்டல்.
நீ சொல்லாத, நான் சொல்றேன். என்ன தெரியுமா? சின்னதா இருக்குமா? என்ன தெரியுமா அது சொல்லு.
மாப்பிள, இது சுண்டல்.
எனக்கா தெரியாது? எனக்கு சொல்லுன்னு சொல்ல சொல்ல சொல்ல. எனக்கு தெரியாது. எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம் நீ?
நான் சொல்றேன் கேளு. இங்க பாரு, 1000 தான் நான் மாமன்.
1000 மாமா, 500 ரூபா சித்தப்பனா?
என்ன சொன்ன?
ஆமாடா ஆமாடா.
ஆமா டாவா. என்ன பார்த்தா டான்னு சொன்ன?
நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்னடா?
ஐயோ முத்து முத்து முத்து,
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா?
மாட்டிக்கிட்டேன். என்ன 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 என்ன?
எப்படி சுண்டல் சொல்லலாம்? எப்படி சொல்லலாம் சுண்டலா?
என்ன டான்னு சொல்லிட்டா முத்து.
உன் மண்டையில முடியல, மண்டையில எவ்வளவு முடி இருக்கு?
பெரியவர்டா. டேய் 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 அண்ணா அண்ணா அண்ணா, கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காதீங்க.
என்ன பார்த்து சுண்டல் சொல்றான்? சுண்டல் சொல்றான் அவன்.
எப்படி சொல்லலாம் நீ?
சும்மாடா. டேய் அண்ணா தெரியாம பண்ணிட்டேன். என்னடா இது
முத்து, இது என்ன நீ சொல்லு பார்க்கலாம்.
சுண்டலு?
நீ சொல்லலாம், இவன் எப்படி சொல்லலாம்? என்ன முத்து, ஏன் வீராசாமி தூக்கிட்டு போற?
வேற ஒண்ணும் இல்ல, என்ன தூக்கிட்டு போக முடியுமான்னு சவால் விட்டான். அதான்.
என்னாச்சு அண்ணனுக்கு?
என்ன ஆகணும், வழக்கம் போலதான் மப்பு மகாதேவ குடிமகனே. பாத்து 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 பாத்து. அப்பா,
இது மாதிரி தினம் குடிச்சிட்டு வராரே, கூட இருக்கிற நீங்க கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
அந்த ஒரு விஷயம் மட்டும் நான் சொன்னா கேட்கவே மாட்டான்.
இப்படி தினம் குடிச்சு குடிச்சு சாப்பிடுறது கூட இல்ல, பட்னியாவே கிடக்குறாரு.
சாப்பிடுறது இல்லையா, உடம்பு என்ன வருது?
அதைத்தானே நானும் சொல்றேன்.
சரி சரி, நீ சாப்பாடு ரெடி பண்ணு, நான் உன்னை கூட்டிட்டு வரேன். ஏய் டேய் வீராசாமி, டேய் ஏய், அதுதான் சாப்பிட போறோம்.
அவன் எப்படி சுண்டல் சொல்லலாம்? சுண்டல் எப்படி சொல்லலாம்?
அது சொம்பு நிறைய இருக்க, வாடா வா.
ஸ்பெஷாலிட்டி இருக்கா?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, வா வரேன்.
சாப்பிடுனே.
எப்பா சாப்பிடுறா ராஜா?
நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடுறேன், குடுமா குடு, சாப்பிடுறேன். இந்த பாரு, இது சோறு. மீனா குழம்பு ஊத்து. அடேங்கப்பா. ஆ டேய் பிரமாதம்டா, சாப்பிடுறா சாப்பிடுறா. குடுக்குறேன் குடுக்குறேன். பாத்தியா, நல்ல புள்ளவன், சாப்பிடுறா.
இதுக்கு பேரு என்ன தெரியுமா சொல்லு?
எங்க நீயே சொல்லு.
தெரியுமா தெரியுமா சொல்லு?
நீ சொல்ற.
பேர் பாசம்டா. எங்க அம்மாவுக்கு அப்புறம் நீ தான் எனக்கு சோறு ஊட்டி விடுற.
ஆமா.
இல்ல எனக்கு வந்திருப்பியா, எனக்கு ஊட்டி விட்டுருப்பியா? எனக்கு அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, பொண்டாட்டி.
அந்த அளவுக்கு இருந்தா போதும். படுத்துறான் பாரு. சாப்பிடு. ஆ பண்ணு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. என்ன மடி சாப்பிடலையானோ? மீன் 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 பாரு பாரு, சாப்பிடு சாப்பிடுறா மூதேவி. ஆ ஆ உட்கார உட்கார உட்கார.
முத்து, நீ எனக்கு மாலை போட்ட தெரியுமா?
ஆமா ஆமா, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
சொல்லு, என்ன சொல்லு? முத்து, நீ தான் எனக்கு மாலை போட்ட, நீ தான் எனக்கு மாலை போட்ட முத்து, நீ எனக்கு
ஆ சரி சரி. அதெல்லாம் பண்ணக்கூடாது, நல்லா தூங்கு. அந்த நல்ல பையன் இல்ல, தூங்கு தூங்கு தூங்கு. மீனா, நீ சொன்ன மாதிரி உன் அண்ணனை சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டா நான் வரேன்.
யோ நில்லையா, உனக்கு சோறு போட்டு வச்சிருக்க, மரியாதையா சாப்பிட்டு போ.
என்ன? ஐயோ, உங்க அண்ணன் சாப்பிடறதுக்காக பாவனா காட்டி சாப்பிடுற மாதிரி நடிச்ச. அம்மா சாப்பாடோட காத்துக்கிட்டு இருக்கோம், நான் வரேன்.
யோ நில்லையா, நீ தின்னு மிச்சம் வச்சுட்டு போனதை திங்கிறதுக்கு இங்க யாரும் ஆள் இல்ல, மரியாதையா சாப்பிட்டு போ.
இல்ல மீனா, நான் என்ன சொல்றேன்?
ம்
என்ன எல்லாரும் மிரட்டுறீங்க?
ம் சாப்பிடியா?
நல்லா இருக்க.
இன்னும் கொஞ்சம் போட்டுமா?
வேணாம்.
ஏமண்ணா, நீ ஏன் சமையல் பண்ண?
ஏன்
இல்ல நல்லா இருக்க, அதனாலதான் கேட்டேன்.
இதுக்கெல்லாம் வேற ஆளா வைப்பாங்க.
அதான் பார்த்தா நல்லா கை பக்குவம். அடடா முள்ளு. இனிமே என்னால முடியாது.
ஐயோ, பாத்து பாத்து. எங்க போறீங்க?
கை கை கழுவணும்.
போங்க போங்க. ஐயோ, பாத்து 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 போங்க.
மீனா, நான் வீட்டுக்கு போறேன்.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
கூடும் காவிரி இவதாயன் காதலி குளிர்காய தேடி தேடி கொஞ்ச துடிக்கும்.
அந்தியில வானம் சந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
கட்டமர தோழி போல கட்டழக உங்க மேல சாஞ்சா சந்தோஷம் உண்டல்லோ. பட்டுடுத்த தேவையில்ல முத்துமணி ஆசையில்ல பாசம் நெஞ்சோடு உண்டல்லோ.
பாலூட்டும் சங்கு அது தேனூட்டும் இங்கு பாலாறும் தேனாரும் தாலாட்டும் பொழுது பாய் மேல நீ போடு தூங்காத விருந்து.
அந்தியில வானம் தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
வெள்ளியல தாளம் தட்ட சொல்லி ஒரு மேளங்கொட்ட வேள வந்தாச்சு கண்ணம்மா. மல்லியப்பூ மாலை கட்ட மாறியிட வேள கிட்ட மஞ்சள் போட்டாச்சு பொன்னம்மா.
கடலோர காத்து ஒரு கவி பாடும் பாட்டு காணாம நூலானே ஆளான தோளோடு நான் சேர ஊராத.
தேகம் ரெண்டல்லோ இரு ஜீவன் ஒன்றல்லோ, இரு தேகம் ஒன்று ஜீவன் ஒன்று கூடும் என்றல்லோ.
அந்தியிலே வானம் தந்தனத்தான் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
கூடும் காவிரி இவனாவும் காதலி குளிர்வாய தேடி தேடி கொஞ்சம் துடிக்கும்.
அந்தியில வானம் சந்தனத்தோம் போடும் அலையோட சிந்து படிக்கும்.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும் சதிராட்டம் சொல்லிக் கொடுக்கும்.
ஏண்டா தினம் இப்படி நடுச்சாமத்துல வர்றியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
ஓ இல்லம்மா, அப்படியே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. சரி, நீ சாப்பிட்டியா?
நீ சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்டிருக்கேன்?
உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்காக பட்டி கிடக்காதுன்னு. நான் வீராசாமி வீட்டுல சாப்பிட்டேன்.
தம்பி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. வீராசாமியை பத்தி ஊரே தப்பா பேசுதுப்பா. குடிகாரனோட சுத்தனா கெட்ட பேர் தானே வரும்.
அம்மா, ஊரு சொல்றதை பத்தி எனக்கு கவலை இல்ல, அவனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நானும் அப்படித்தாயா நினைக்கிறேன். கோச்சுக்காதையா, சேர்வார தோஷத்துல நீ கெட்டு போயிடுயோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அம்மா,
ஐயா ஐயா முத்து, எங்கய்யா போற?
ஏமா ஊர்ல தான் அவனை பத்தி தப்பா பேசுறாங்க, நீ ஏமா பேசுற? ஏதோ தண்ணி அடிப்பான தவிர கல்லாங்கப்பட இல்லாத பையன். பாருமா, நீ கவலைப்படாத, என்னைக்கு உன் மகன் கெட்டு போக மாட்டான். இனிமே நீ வீராசாமி பத்தி தப்பா பேசக்கூடாது.
ஆஹா, இனிமே பேச மாட்டேப்பா, இனிமே பேசவே மாட்டேன். நீ போய் படுத்துக்கோ.
சரி, நான் படுக்கிறது கிட்டும், நீ போய் சாப்பிடு போ. அம்மா, நீயே சாப்பிடுறியா, நான் வந்து பரிமாறட்டுமா?
வேண்டாப்பா, நானே போட்டுக்கிறேன். நீ போட்டா இவ்வளவு வள்ளி வைப்ப.
அப்படியா? டேய் வீராசாமி, உனக்கு சொந்தமா தான் மூளை இல்ல, சொன்னாலும் கேட்டுக்க மாட்டேங்கிற. பெத்தவகிட்டே சண்டை போட வச்சுட்டியடா.
டேய் அங்க பாரு,
நிறுத்தாத. அதோ பார், வலை போட்டுருக்கானுக்கு தெரியுதா?
ஏய், என்னடா இங்க வரானுங்க?
வழக்கம் போல இங்க வந்து மீன் பிடிக்காதீங்கன்னு தகராறு பண்ணுவானுங்க.
நேரா அந்த பக்கம் போ. வரட்டும், உடம்பு புடிச்சிடுவோம்.
ஏய் போங்கடா, போங்கடா அந்த பக்கம்
ஏய் வீராசாமி,
போங்கடா, அந்த பக்கம் போங்கடா. வலை போட்டுக்கடா. ஏய் வலை, டேய் வலை, வலைடா. ஐயோ வலை போட்டுக்கடா.
சாப்பிடுங்கண்ணே, நல்லா சாப்பிடுங்க.
என்ன மாமா?
அட போப்பா, ஒரு தொல்லையே வேண்டாம். தண்ணி சாப்பிட்டா ஒரு மட்டும் மரியாதை வேண்டாம். நம்ம மரியாதையை நாம தான் காப்பாத்திக்கணும்.
என்ன மாமா அன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா போச்சு, அதுக்கு போய் ஒரே தான் கோவப்படுறிய.
அதுக்காக கொஞ்சமாவது மரியாதை வேண்டாம். இப்ப மாமாங்கிற போதை ஏறணும்னா போடாங்கிற, எனக்கு ஒரு சவகாசம் வேண்டாம்ப்பா. ஏ முஸ்தாமி, இந்த ஆளு என்ன கேட்கிறார கொடுத்து விடப்பா.
என்னண்ணா
என் கையால இந்த ஆளு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன்ப்பா. நம்ம மரியாதை நாம தான் காப்பாத்திக்கிறோம்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் ஒண்ணும் மானங்கிட்டு மரியாதை கட்டு வாழல. நான் ஏன் இங்க வர்றேன்? வேற கையில போய் குடிக்க மாட்டேனா? இல்ல மாமன் கையால குடிச்சா நல்லா இருக்கும் தானே வர்றேன். நான் வர்றேனப்பா.
போப்பா.
மாப்பிள மாப்பிள கொஞ்சம் இருங்க. என்னண்ணா நீங்களும் சின்ன பிள்ளையாட்ட கோவிச்சுக்கிட்டு? அவர் யாரு? உங்க மாப்பிள தானே? இந்தாங்க, உங்க கையாலே கொடுங்க. பொறுமையே கிடையாது உங்களுக்கு வர வர.
என்ன மாமா, மலைக்கு போனாலும் மாமச்சனை தேவையில்ல.
இல்லைங்க மாப்பிள, என்ன இருந்தாலும் அன்னைக்கு நீங்க அப்படி பேசுன தப்பு தெரியுமா?
கொஞ்சம் தப்பு தான்
இந்தாங்க குடிங்க, அளவோட குடிங்க. இந்தா மாப்பிள, சூப்பர் சுண்டல். ஆட என்னங்க மாப்பிள, சாப்பிடுங்க மாப்பிள, சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க. சூப்பர் சுண்டல்.
மாமா. இதை தவிர திங்கிறதுக்கு வேற என்ன இருக்கு?
வாழைப்பழம் இருக்கு, சாப்பிட்டா தூக்கிருமே.
ஐயா,
இதையே சாப்பிடு, சூப்பர் சுண்டல் சாப்பிடு.
நீங்க போங்க மாமா, நீ போ மாமா. போடா சொட்ட தலையா போ.
மாப்பிள நான் சொல்றது கேளு, பித்தோடும் இதுக்கு மேல தாங்காது. ஒழுங்கா வீடு போய் சாப்பிடு சாப்பிடு.
இது என்ன தெரியுமா உனக்கு? இது என்ன தெரியுமா? சொல்ல சொல்ல.
சுண்டல்
நீ சொல்லாத, நீ சொல்லாத, நான் சொல்றேன். அன்னைக்கு கொட்டா தெரியுமா இவ்வளவு பெருசா? என்ன சொல்ல சொல்ல, என்னன்னு சொல்ல.
தெரியும், சுண்டல்.
நீ சொல்ல பாரு, உனக்கு முடியல முடியல. எனக்கு எவ்வளவு இருக்கு பாத்தியா?
மரியாதை இல்லாம பேசாத.
எனக்கு எவ்வளவு இருக்கு பாத்தியா? என்ன சொல்லுன்னு போடா.
போடாதான்.
ஏய் வாங்கடா.
சுண்டல் சொல்றேனே, சுண்டல் சொல்றேனே, சுண்டலா சொல்றேனே.
எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும்.
என்ன சொல்லுன்னு?
விருது வெட்டிக்கு போற சனியில விருந்து கொடுத்தோம் பாரு.
நான் என்ன சொல்றேன்? இல்லடா நீ சொல்ற, என்ன சொல்ற நீ? சுண்டல் அது சுண்டல் அது சுண்டல்
என்ன எங்க தகராறு?
பாருங்க தம்பி, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம போடா வாடாங்கிறான்.
அது இவ்வளவு சின்னதா இருக்கு பாத்தியா? சுண்டல் சின்னதா இருக்க.
அந்த பார்ட்டி தண்ணி போட்டிருக்கான், நீங்க உள்ள போங்க, நான் பாத்துக்கிறேன்.
அன்னைக்கு நீ குட்டா தெரியுமா? எவ்வளவு பெருசா குட்டா தெரியுமா?
உட்காருங்க
இறங்க கை நான் பாத்துக்கிறேன்.
என்னடா நீ சொல்லு, என்ன சொல்ல, என்ன சொல்ல, என்ன சொல்ல, சொல்ல.
தம்பி, உட்காருங்க. அது சுண்டல் தம்பி.
தண்ணி போட்டிருக்கணும், ஏன்டா அடிக்கிறீங்க?
இவரு தண்ணி போடலடா.
அப்போ இவருக்கு தண்ணி காட்டிடுவோம்.